வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் TK Pavin. Welcome to my channel. Kokiladeepan Thavachelvam லண்டன்ல இருந்து அவர் வந்து உதவி செய்திருக்கிறார் அப்படி என்று சொன்னா, இதயபூமி நற்பணி மன்றத்தினூடாக இந்த மாணவர்களுக்கான பெரிய இத்திமடு ஆத்தாகா பாடசாலை மாணவர்களுக்கான மதிய போசனத்திற்கான உணவினை வந்து அவர் வந்து தொடர்ந்து, அதாவது ஒவ்வொரு மாதமும் வந்து 25,000 ரூபாயை வந்து அவர் ஒதுக்குறார் அந்த அந்த சேவைக்காக. மாணவர்கள் மத்தியில வந்து அந்த பாடசாலை அதிபர் அவருக்குரிய அந்த நன்றி கடிதம் ஒன்றை வந்து இதயபூமி நற்பணி மன்றத்திட்ட வந்து கையளிச்சிட்டு இருந்தோம்.
அனைவருக்கும் வணக்கம். எமது பெரிய இத்திமடு ஆத்தாகா பாடசாலை மாணவர்களுக்கான மதிய போசனத்திற்கான உணவுகளை வழங்கிய இதயபூமி நற்பணி மன்றத்தினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு, கோகுலதீபன் தவச்செல்வம் என்பவர் தொடர்ந்து இம்மாணவர்களுக்கு வழங்குவதாக ஒப்புக்கொண்டுள்ளார். அந்த வகையில் அவருக்கு நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். சென்ற மாதம் பிப்ரவரி மாதத்துக்கான பொருட்கள், உணவு பாத்திரங்கள் அனைத்தையும் வாங்கி மீதியாக எங்களுக்கு உணவுப் பொருட்களையும் வாங்கியமை குறித்து இந்த கணக்கு விவரங்கள் ஒழுங்காக செப்பனிடப்பட்டுள்ளது. அதனை பார்த்து எமது நிர்வாக உறுப்பினர் பவன் அதை ஓகே பண்ணியிருக்கிறார். அதை நாம் அவரிடம் இப்போது ஒப்படைப்பேன். அடுத்து அவர் இந்த இம்மாதத்திற்கான மார்ச் மாதத்துக்கான பொருட்களை வாங்கிய திரு கோகுலதீபன் அவர்களுக்கு நன்றியை கூற கடமைப்பட்டுள்ளோம். பெரிய இத்திமடு பாடசாலை நிர்வாகம் சார்பாக நன்றி கோரல் தொடர்பானது. திரு கோகுலதீபன் தவச்செல்வம், அன்புடன் வணக்கம். எமது பெரிய இத்திமடு பாடசாலையின் மாணவர்களின் நலன் கருதி அவர்களின் மதிய போசனத்திற்காக மாதம் ரூபாய் 25,000 வழங்குவதை உறுதியளித்ததோடு மார்ச் மாதத்துக்கான பணத்தையும் வழங்கியுள்ளமை குறித்து எமது பாடசாலை நிர்வாகத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.